நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்துடைய படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒரு வீடியோ வெளியிட்டு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காட்சிகள், தலைவரோட காட்சிகள், நாகார்ஜுனா, சத்யராஜ், அப்புறம் ஸ்ருதிஹாசன், சோபின் சாகிர், இவங்க எல்லா காட்சிகளுமே அதில் இடம் பெற்றிருக்கு. தலைவர் செம்ம ஸ்டைலிஷாக செம்ம மாசாக இருக்கார். தலைவரோட இந்த ஸ்டில்லை மட்டும் போட்டாலே போதும், ஆயிரம் கோடி அடிச்சிரும் படம் அப்படிங்கிற அளவுக்கு சும்மா பக்கா மாசாக இருக்குது. அதுலேயும் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து ரசிகர்களை நோக்கி கையசைக்கிற மாதிரி ஒரு காட்சியும் அதில் இடம்பெறுது. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ரசிகர்கள் வரும்போது அவங்களையும் மதித்து தலைவர் வந்து பார்த்து கையசைச்சு அவங்கள உற்சாகப்படுத்துறதுல தலைவரை மிஞ்சுறதுக்கு கண்டிப்பாக ஆளே கிடையாது. இந்த படம் கண்டிப்பாக இதற்கு முந்தைய எல்லா ரெக்கார்ட்ஸையுமே முறியடிக்கும். அதனால தான் முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் வந்து கேட்குறாரு. கூலி படத்துக்கு யாரெல்லாம் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க.